தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். 500 மனைவிகள், கோடிக்கணக்கான வாரிசுகள், உலகையே நடுங்க வைத்த கொடூர அரசன் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். 12ஆம் நூற்றாண்டில் மங்கோலியா நாட்டு அரசனாக இருந்தவன் செங்கிஸ்கான். ஓனான் ஆற்றங்கரையில் இவன் பிறந்தான். இவன் மங்கோலிய நாட்டு அரசனாக இருந்த பொழுது பல நாடுகளுக்கு இவன் போர் செய்தான். போரில் பல நாட்டு மன்னர்களை வென்றான். வென்ற நாடுகளில், இவன் போர் செய்த நாடுகளில் இரத்த ஆறு ஓட வைப்பான். அந்த நாடுகளையே சீரழிப்பான். அந்த நாட்டு பெண்களை கவர்ந்து கொண்டு வருவான். மன்னர்களுடைய மனைவிகளையும் மகள்களையும் அந்த நாட்டில் உள்ள அழகான பெண்களையும் இவன் கொண்டு வருவான். இவ்வாறு கொண்டு வந்த பெண்களை மனைவியாக்கி கொள்வான். இவனுடைய மனைவிகளின் எண்ணிக்கை 500க்கும் மேற்பட்டவை என்று கூறப்படுகிறது. ஆனால் முதல் மனைவி போர்டேக்கு பிறந்த குழந்தைகள் தான் மங்கிஸ்கானின் உண்மையான வாரிசுகளாக கருதப்படுகிறார்கள். இவன் ஒரு இரக்கமில்லாத அரசன். உலக நாடுகளையே நடுங்க வைத்தவன். இவன் படையெடுத்த நாடுகள் எல்லாம் இரத்த ஆறு ஓடும். எதிரிகளுடைய கண்ணீரை காண்பதுதான் தனக்கு மகிழ்ச்சி என்று சொல்வான். இவனுடைய வாரிசுகள் மட்டும் கோடிக்கணக்கான வாரிசுகள் உள்ளதாக கூறப்படுகிறது. ஐரோப்பா மற்றும் ஆசியா கண்டத்தில் கணக்கெடுத்தால் 200 பேரில் ஒருவர் இந்த மங்கோலிய நாட்டு இளவரசன் செங்கிஸ்கானின் வாரிசு என்று கூறப்படுகிறது. அதாவது ஐரோப்பா மற்றும் ஆசியா கண்டத்தில் உள்ள மக்களில் 200 பேரில் ஒருவர் மங்கோலிய அரசன் செங்கிஸ்கானின் வாரிசுகள் என்று கூறப்படுகிறது. அந்த அளவுக்கு இவனுக்கு கோடிக்கணக்கான வாரிசுகள் உருவானதாக கூறப்படுகிறது. 500 மனைவிகள், கோடிக்கணக்கான வாரிசுகளுடன் வாழ்ந்தவன் செங்கிஸ்கான். இவன் உலகை நடுங்க வைத்த ஒரு கொடூர அரசன். இன்றும் சரித்திரத்தில் அழியாத பெயரை பெற்று திகழ்கிறான்.